ஹை ஃப்ரெண்ட்ஸ், புறப்பொருள் இலக்கணத்தில் இருக்க அந்த திணைகள் மட்டும் பார்த்துக்கலாம். வெற்றி திணை. ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழு குழுவினர் ஆணிரைகளை, ஆணிரைனா மாடு, மாடுகளை கவர்தல் வழக்கமாக இருந்தது. இது இதுக்காக அவங்க வெற்றி பூவை சூடி கொண்டு செல்வர். அதுதான் வெற்றி திணை. கரந்தை திணை. கவர்ந்து சென்ற ஆணிரைகளை மக்கள் மீட்கச் செல்வர். அப்போது கரந்தை பூவை சூடிக்கொள்வர். அடுத்தது பாருங்கள், வஞ்சி திணை. மண் சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்தல் போராயிற்று. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சி திணை. அடுத்தது காஞ்சி திணை. நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடுதல் காஞ்சி திணை. நொச்சி திணை. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்டு பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிடுவது நொச்சி திணை. உழிஞை திணை. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல் உழிஞை திணை. தும்பை திணை. பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. வாகை திணை. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூ சூடி மகிழ்வது வாகை திணை. நெக்ஸ்ட்டு பாடான் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. பாடான் திணை பிரித்து எழுதும்போது பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணைன்னு எழுதுவோம். அடுத்தது பார்த்துக்கோங்க, வெட்சி முதல் பாடான் வரையுள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதனவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமத்தை குறிக்கிறது. நன்றி.